சுபானக்கா மக்களே, என்ன மக்களே, நம்ம காமு மாமா உண்மையாவே பர்சனலாக ஹர்ட் ஆயிட்டாரு போலயே ப்ரோ. நேற்று நைட்ல இருந்து விஜே பாரு கூட பேசக்கூடாதுன்னு முடிவு எடுத்திருக்காரு. ஆனா நேற்று நைட்டு விஜே பாரு எப்படியாச்சும் திருப்பி தன்னோட வலையில விழ வச்சிடணும்னு சொல்லிட்டு எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க. இருந்தாலும் நம்ம காமு மாமா முடியவே முடியாது, இதுக்கப்புறம் எனக்கு வேண்டாம், உன் வேலை தொழிலை பார்த்துட்டு போன்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையா முடிச்சிட்டாரு. நான் நினைச்சேன் அது நைட்டு மட்டும் தான் இருக்கும், காலங்காலத்தில் எப்படியும் அப்படியே சரியாயிருவாரு, அப்படியே போக போக ரிட்டன் விஜே பாரு கூட பேச ஆரம்பிச்சிருவாருன்னு பார்த்தா அதுதான் இல்லை ப்ரோ. காலையில இருந்து விஜே பார்வை எட்டி கூட பார்க்கல. அது மட்டும் இல்லாம காலையிலே நம்ம Diwagar கூட இருந்து பாத்திரம் கழுவிட்டு இருக்கும்போது அங்க ஒரு சில விஷயங்கள் சொல்றாரு. அங்க நம்ம Diwagarமே காமுக்கு சப்போர்ட் பண்ணி விஜே பார்வை டவுன் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அப்ப விஜே பார்க்கான டவுன்ஃபால் ஸ்டார்ட் ஆயிட்டா என்ன? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ப்ரோ, காமு மாமாவும் Diwagar மட்டும் விஜே பார் கூட இல்லைன்னா விஜே பார்க்கான ஏரா அப்படிங்கிறது காணாமே போயிடும். விஜே பார்வை பொறுத்தவரைக்கும் வேற யாருக்கிட்டையும் கனெக்ட் ஆகிக்க மாட்டாங்க. அப்படி சொல்றதை விட விஜே பார்க்கிட்ட வேற யாரும் கனெக்ட் ஆக மாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு விஜே பார்க்கான டவுன்ஃபால் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆயிட்டு நான் நினைக்கிறேன். என்னென்ன விஷயங்கள் பேசினாங்க அப்படிங்கறது மொத்தமாக பார்த்தலாம். அது மட்டும் இல்லாம நேற்று நைட்டு நம்ம காமு மாமாவை ரிட்டன் மயக்கிறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்களை ட்ரை பண்ணாங்க. ஓகேவா, ஏகப்பட்ட விஷயங்கள். காமு மாமா பெட்ல உட்காந்து காமு சொல்ல பேப் புரிஞ்சிக்கோ பேப், நான் வேணும்னு பண்ணல பேப், ஏன் பேப் இப்படி பண்றேன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணாங்க. பட் இருந்தாலும் நம்ம காமு மாமா ரொம்ப ஸ்டெடியா இருக்காப்புல, அவர் அசைகிற மாதிரி தெரியல. உண்மையாவே காமு மாமா கொஞ்சம் பர்சனலாக தான் ஹர்ட் ஆயிருக்காரு. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பார்த்தலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக்கை போட்டுக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோவை ஒரு 10 பேர் சஜஸ்ட் பண்ணோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே இருக்க ஹைப்பை தட்டி விட்டுருங்க காய்ஸ். ஓகே, சரி கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாமா? காலங்காலத்தில் நம்ம தண்ணி பழமும் காமு மாமாவும் பாத்திரங்கள் விட்டே பேசிட்டு இருக்காங்க. அப்படி பாத்திரங்கள் விட்டே பேசிட்டு இருக்கும்போது நம்ம காமு மாமா விஜே பார்வை பத்தி சொல்றாரு. அவ சரியில்லைனா அவர் ஒரு மாதிரி நடந்துக்கிறா, எல்லாத்தையுமே கண்டென்ட் ஆக்க ட்ரை பண்றா, அவ நல்லவ மாதிரி காட்டிக்க விரும்புறா. இப்போ நான் அந்த இடத்துல சொத்தோல கீ எடுத்தேன், அந்த விஷயத்த என்கிட்ட வேற மாதிரி கூட சொல்லியிருக்கலாம். டக்குன்னு அந்த இடத்துல ஒரு மாதிரி எல்லாரும் இருக்கும்போது கத்திட்டானா, கத்தி அந்த இடத்துல அவன் நல்லவான்னு காட்டிக்க விரும்புறா, அது ரொம்ப தப்புனான்னு சொல்லிட்டு காமு மாமா சொல்றாப்ல. அப்ப அந்த இடத்துல காமு மாமா கொஞ்சம் ஃபீல் பண்ணி தான் பேசுறாரு. நான் எவ்வளவோ பண்ணியிருக்கேன், நான் அவளுக்காண்டி எவ்வளவோ பண்ணியிருக்கேன், ஒரு நெய் மேட்டர்ல இப்படி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு எனக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு மாமா சொல்றாப்ல. அதுல டக்குன்னு நம்ம தண்ணி பழம் என்ன சொல்றாரு தெரியுமா? அவன் அப்படித்தாம்மா, அவன் வீட்டுக்குள்ள வந்த முதல் நாள்ல இந்த பிரச்சனை தான் பண்ணிட்டு இருக்கா. இந்த வீட்டுக்கு அவன் என்ன பண்ணியிருக்கா, டே 1ல இருந்து பிரச்சனை மட்டும் தான் பண்ணியிருக்கா. அவன்லாம் நம்மளை பத்தி பேசலாமாமா, நம்மளாம் எவ்வளவு கிளீனா விளாண்டுட்டு இருக்கோம், அவ வெறுமனை பிரச்சனை தான் பண்றா. வீட்டுக்கு ஒரு டாஸ்க் வச்சா அந்த டாஸ்க்கை கூட ஒழுங்கா விளையாட மாட்டாமா, எல்லா டாஸ்க்லயுமே ஃபவுல் கேம் தான் விளையாடுவா, அவன்லாம் நம்மளை பத்தி பேசலாமான்னு சொல்லிட்டு தண்ணி பழமும் டப்புன்னு விஜே பார்க்க ஆப்போசிட்ல பேச ஆரம்பிச்சாரு. அப்போ எனக்கு அதை பார்த்துட்டு செம்ம ஷாக், என்னடா இது தண்ணிப்பழம் இவ்வளவு விஷயத்தை உடைக்காருன்னு சொல்லிட்டு. ஆனா தண்ணிப்பழம் பேசுற பாயிண்ட்ஸ் பாத்தீங்களா, ரொம்ப தெளிவா பேசுறாரு. அவ ஆடுற கேம் எல்லாமே ஃபவுல் கேம் தான் ஆடுவா, வீட்டுக்குள்ள அந்த முதல் நாள்ல இருந்து எல்லாருக்கிட்டையும் சண்டே மட்டும் தான் போட்டுட்டு இருக்கா, இவெல்லாம் நம்மளை பத்தி பேசலாமான்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இந்த வகையில விஜே பார்க்கான கேமை தண்ணிப்பழம் அப்சர்வ் பண்ணிட்டு தான் இருக்காரு.
விஜே பார் என்னென்ன பண்றாங்க, டாஸ்க் கொடுத்தா அந்த டாஸ்க்கை எப்படி அழிக்கிறாங்க, எல்லா விஷயத்தையுமே தண்ணிப்பழம் பார்த்துட்டு தான் இருக்காரு. இருந்தாலும் விஜே பார் கூட இருக்கனால விஜே பாருக்கு சொம்பு தூக்கிட்டு எல்லா விஷயத்தையும் மறைக்கிறாரு. பட் இப்போ ஒரு பிரச்சனை வந்தோடனே டப்புன்னு உட்காந்து வெடிச்சிட்டு இருக்காரு. இதுல காமு மாமாக்கு சப்போர்ட் பண்ணி தண்ணிப்பழம் பேசுறா நீங்க நினைச்சிடக்கூடாது. நேற்று தண்ணி பழத்துக்கு ஒரு பிரச்சனை, ஓகேவா? அதனால இப்போ விஜே பார்க்கு ஆப்போசிட்ல நம்ம தண்ணி பழம் பேசிட்டு இருக்காரு. ஏன்னா நேற்று இந்த அரோரா மேட்ரோன்னு உள்ள வந்திருக்கோம்ல, அரோரா கனி அவர்கள் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு ஆப்போசிட்ல நம்ம பார்வக்கா வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல தண்ணி பழத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. ஃபுல்லா தண்ணி பழத்துக்கு சப்போர்ட் பண்ணி கனியையும் அரோராவையும் தான் ஆப்போசிட் பண்ணி பேசியிருப்பாங்க. பட் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நாட்டில் இருக்க எல்லாருமே சேர்ந்து பாருக்கு ஆப்போசிட்ல பேச ஆரம்பிச்சோன்னா டக்குன்னு பாரு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா தண்ணி பழத்துக்கு தண்டனை கொடுக்க போயிருப்பாங்க. அதுல தான் தண்ணி பழம் கோவப்பட்டிருப்பாரு, ஓகேவா? அதுல தான் தண்ணி பழம் கோவப்பட்டு இவ்வளவு நேரம் எனக்கு சப்போர்ட்டா தான் பேசிட்டு இருந்தா, அப்புறம் நாட்டு மக்கள் எல்லாருமே சேர்ந்து பேச ஆரம்பிச்சோன்னா மெஜாரிட்டி எங்க இருக்குன்னு பார்த்து டக்குன்னு எனக்கு ஆப்போசிட்ல திரும்பிட்டா, இவெல்லாம் ஒரு ஆளா, இவெல்லாம் ஒரு ராணியான்னு சொல்லிட்டு போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாப்ல. இவெல்லாம் ஒரு தலைவியா, இவெல்லாம் என்னை பத்தி பேசலாமான்னு சொல்லிட்டு தண்ணி பழம் நேத்துல இருந்து அடிச்சிட்டு இருக்காப்ல. அதுதான் இன்னைக்கு காலையில நடந்துட்டு இருக்குது. ஆனா நல்லா பாருங்க, தண்ணி பழத்தை பொறுத்த வரைக்கும் ரிட்டன் விஜே பார் கூட சேர்ந்துருவார். ஏன்னா இவருக்கு வந்து தனியெல்லாம் இருக்க முடியாது ப்ரோ. இவருக்கு தனியா இந்த பக்கம் உட்காந்து ஃபன் பண்ணலாம் அப்படிங்கிற மோட்லாம் வராது. அவருக்கு நேரா போயிட்டு விஜே பார் காலுக்குள்ள போய் உட்காந்துக்கணும். அங்க உட்காந்து விஜே பார் சொல்றதை கேட்கணும். அதுதான் அவருக்கான ஒரு மைண்டாவே வச்சிருக்காரு. அந்த வகையில காலைல ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருக்காங்க. இதுல காமு மாமா ரொம்ப கோவப்படுறது இந்த ரம்யா மேட்டரை வச்சுதான். என்னன்னா நேத்து டக்குன்னு அந்த இடத்துல விஜே பார் வந்து ஏ என்னடா கீ எடுக்கிற, ஏன்டா இப்படி எடுத்தேன்னு சொல்லி கேட்டோன்னே ரம்யா கொஸ்டின் பண்ணியிருப்பாங்க போல. ஏ ஏன்டா கீ எடுத்தா, கீ எடுக்க கூடாதுடா, கீ இல்லடா, கீ ஏன்டா திருடுற அப்படின்ற மாதிரி ரம்யா ஏதோ சொல்லியிருப்பாங்க போல. ரம்யா மேலதான் செம கோவத்துல இருக்காப்ல. நேத்துல இருந்தே ரம்யாவை திட்டியே இருந்தாப்ல. நேத்து அந்த சண்டைக்கு அப்புறமே ரம்யாலாம் ஒரு ஆள் என்னை பத்தி பேசலாமா, ரம்யாவே ஒரு திருடி, அவளே வீட்டுல எல்லாத்தையும் திருடி வச்சு தின்னுட்டு இருக்கா, அவளாம் என்னை பத்தி பேசலாமான்னு சொல்லிட்டு ரம்யா மேலேயே கோவத்துல இருந்தாப்ல. இன்னைக்கு காலைல ரம்யா கிட்ட போய் பேசியிருப்பாப்ல. காலைல ரம்யா கிட்ட போயிட்டு, இருந்தாலும் நீ அப்படி என்ன பண்ணிருக்க கூடாதுமா, நான் அப்படி எங்கேயாச்சும் திருடினாமா, நான் ஏதாச்சும் அப்படி எடுத்து சாப்பிட்டு பார்த்துருக்கியாமா, இது வரைக்கும் நான் அந்த மாதிரி பண்ணதே கிடையாதுமா, இப்போதாம்மா நான் எடுத்தேன், இப்போ நான் சும்மா நாச்சும் அப்படி கொஞ்சோண்டு எடுத்தேன், அதுக்குள்ளே இதை பெரிய இதாக்கி இது பண்ணுறா, அது அது உனக்கு புரியாதுமா, அதில் நீ தேவையில்லாமல் பேசாதமான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரம்யா கிட்ட போயிட்டு நம்ம காமு மாமா பேசிட்டு இருந்திருப்பாப்ல. அப்போ அந்த டாபிக்கை தான் தண்ணி பழத்துட்டையும் சொல்றாரு. ரம்யாலாம் என்னை பற்றி பேசுறா, அவளே மிகப்பெரிய திருடி, எல்லாத்தையுமே திருடி திருடி ஒரு கிண்ணத்துல வச்சு எங்கேயா ஒளிச்சு வச்சு தின்னுட்டு இருப்பா, அவளாம் என்னை பற்றி பேசலாமான்னு சொல்லிட்டு ரம்யா பற்றி சொல்றாரு. இங்கே தான் தண்ணி பழம் டப்புன்னு ஒன்று சொல்றாரு. அவெல்லாம் எப்படிமா பேசலாம், அவெல்லாம் என்ன பண்ணுவா நமக்கு தெரியும் இல்லாமா, அவெல்லாம் வந்தா என்ன கூப்பிட்டுருக்க வேண்டியதானே, அண்ணனை கூப்பிட்டுருக்க வேண்டியதானமா, அண்ணன் கிட்ட அவ்வளோ பாயிண்ட்ஸ் இருக்கு, அண்ணன் வந்து பேசியிருப்பானே, நீ அடுத்த வாட்டி அப்படிலாம் வந்தானே அண்ணனை கூப்பிடுமான்னு சொல்லிட்டு அண்ணன் பி ராமானுஜம் மாதிரி பேசுறாப்ல. என் பேரை சொன்னீங்களா, உன் பேர் என்ன, பி ராமானுஜம் அப்படின்னு மாதிரி என்ன கூப்பிடுங்க அப்படிங்கிறாரு. அப்படியே போயிட்டா மட்டும் அப்படியே கிழிச்சு தள்ளிடுவாரு. ஐயோ இது அதனால காண ஒன்று தெரிஞ்சு போச்சு ப்ரோ, காமு மாமா உண்மையாவே ஹர்ட் ஆயிருக்காரு. அது எப்படின்னா ஒரு நெய் மேட்ரு தான், ஓகேவா? இந்த சின்ன விஷயத்துக்கு இவ்வளோ பெருசாக வெடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. காமு மாமா எதுக்காண்டி இப்போ எடுத்திருக்காருன்னா விஜே பார் தான் நிற்கா, சரி நம்ம கொஞ்சோண்டு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு நெய்யை எடுத்திருக்காரு. அந்த இடத்துல விஜே பார் நினைச்சிருந்தா ஏன்டா எடுத்த அப்படின்னு சொல்லி சைலண்டா கேட்டிருக்கலாம். இல்லாட்டினா அந்த இடத்துல சரி போ போன்னு சொல்லி விட்டுட்டு அப்புறம் வெளியே போயிருந்துட்டு, காமு இப்பெல்லாம் நெய் எடுக்கக்கூடாதுடா, நான் தான் கிச்சன் டீம்ல இருக்கேன், இப்படி பண்ணாதடா, அடுத்த தடவை இப்படி பண்ணாத சரியா, உனக்கு வேணா என்கிட்ட கேளுன்னு சொல்லிட்டு தனியா பேசியிருந்திருக்கலாம். அந்த கூட்டத்துல டக்குன்னு ஒரு மாதிரி ஏன்டா நெய் எடுத்த அப்படின்னு சொல்லி கத்தி வெடிச்சனால தான் காமு மாமாவுக்கு ஒரு மாதிரி ஹர்ட் ஆயிருக்கு. இப்போ கூட என்ன லைவ்ல நம்ம அக்காவும் மாமாவும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அக்காவும் தண்ணி பழமும் சண்டை போட்டுருக்காங்க. என்னன்னு பாப்பா. வேற ஒன்றும் இல்லை கைஸ், நம்ம தண்ணி பழம் திருப்பி அக்காவை போட்டு பொழந்துட்டு இருக்காப்புல. உனக்கு எல்லாமே நான் தான் பார்த்து பார்த்து பண்ணேன், உனக்கு இது வரைக்கும் எல்லாமே நான் தான் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கேன், ஒரு டாஸ்க்குன்னு வந்தோடனே என்ன கழட்டி விட்டியான்னு சொல்லிட்டு அண்ணன் போட்டு பார்வை பொழந்துட்டு இருக்காப்புல. பார்வை அந்த இடத்துல பேச முடியாம நீ ஏன் கப் எடுத்துக்கோனே, நீ தானே டைட்டில் வின்னர், நீ தானே எல்லாம் அப்படி சொல்லி கதறிட்டு இருக்காப்புல. ஸோ அப்போ என்ன தெரிஞ்சு தண்ணி பழமும் தனக்கான ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் அந்த முதல் ப்ரோமோல ஒரு விஷயத்தை காமிச்சிருப்பாங்க, தண்ணி பழம் நம்ம அக்காவை பாராட்டி பயங்கரமாக பேசியிருப்பாரு. அது மேபி டாஸ்க் அப்படிங்கிறனால பேசியிருப்பாரு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன அப்படிங்கிறது. பட் சிம்பிளாக சொல்லிட்டா ப்ரோ, அக்காவை பொறுத்த வரைக்கும் ஒரு செல்ஃபிஷ் கேமர் தான், ஓகேவா? அவங்க அவங்கள சர்வே பண்ணிக்கிறதுக்காக வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ கூட நல்லா கவனிச்சுன்னா காலையில வந்து சுபிக்ஷாட்ட உட்காந்து பேசிட்டு இருந்திருப்பாங்க. அக்கா சுபிக்ஷாட்ட உட்காந்து பேசணும்னு அவசியமே கிடையாது. பட் ஏன் சுபிக்ஷாட்ட உட்காந்து பேசுறாங்கன்னா, சுபிக்ஷாவை அக்கா பயங்கரமா கேவலமா பேசியிருக்காங்க. அந்த விஷயத்தை மறைக்கிறதுக்கு இப்படி சுபிக்ஷா கிட்ட உட்காந்து பேசினா அந்த விஷயம் அப்படியே மறைஞ்சிரும், மக்கள் வந்து அதை மறந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு கடந்த 2 வாரங்களா சுபிக்ஷாட்ட உட்காந்து பயங்கரமா நல்லபடியா பேசிட்டு இருக்காங்க. அதாவது நேற்று போன வாரத்துல இருந்து நானும் பார்த்துட்டு இருக்கேன், சுபிக்ஷா சுபிக்ஷா சுபிக்ஷான்னு சுபிக்ஷா கூட போயிட்டு இருக்காங்க. இதே சுபிக்ஷாவை தான் அக்கா வந்து வண்ட வண்டையா திட்டினாங்க, கெட்ட வார்த்தையிலேருந்து கம்யூனிட்டிலேருந்து எல்லாத்தையும் இழுத்து போட்டு திட்டினாங்க. ஸோ அக்கா வந்து இப்படி தான், இங்கே இல்லைன்னா இங்கே, இங்கே இல்லைன்னா இங்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செல்ஃபிஷ் கேம் தான் ஆடிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இப்போ தண்ணி பழமும் காமும் மாமாவும் பிரிஞ்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்கா அவ்வளோதான். அக்காக்கான ஆட்டம் அப்படிங்கிறது செல்லுபடி ஆகாது. வீட்டுக்குள்ள எல்லாரும் தண்ணி தெளிச்சு விட்டுருவாங்க ப்ரோ, வாய்ப்பே கிடையாது. ஏன்னா வீட்டுக்குள்ள அக்கா எல்லார்ட்டையும் பஞ்சாயத்து பண்ணி வச்சிருக்காங்க. இந்த 2 பேர் மட்டும் தான் பாவம் பார்த்து அப்பப்போ பழகிட்டு இருந்தாங்க. அந்த வகையில் இந்த 2 பேர் பிரிஞ்சுட்டாங்கன்னா அக்கா காலி அப்படிங்கிறதா உண்மை. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அக்காக்கான கேம் உங்களுக்கு எப்படி இருக்குது? அண்ட் காமு மாமா எடுத்திருக்க முடிவு கரெக்டா? காமு மாமா இப்படியே தள்ளி இருந்தாருன்னா அவருக்கான கிராஃப் அப்படிங்கிறது ஏறுமா? ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன கேட்டிங்கன்னா அக்கா மட்டும் அப்போ மாமா மட்டும் தள்ளி இருந்துட்டாருன்னா மாமாக்கான கிராஃப் அப்படின்னு மேலே போயிடும். பார்க்கலாம் எனக்கு. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்து மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.